இன்று ஒரு நிகழ்வினை உங்களோடு பகிர்ந்து கொண்டு அதற்கு ஏற்ற ஒரு குறளை சொல்ல விளைகிறேன். ஒரு மலை கிராமம், மிக உயர்ந்த இடத்திலே அந்த குன்று இருக்கிறது. அதன் மேல் ஒரு ஒரு சிறிய நகரம் இருக்கிறது. அங்கே ஒரு துறவி வாழ்ந்து வருகிறார். அது அருகிலே ஒரு கோவில் இருக்கிறது. அந்த ஊரில் உள்ளவர்களும் பக்கத்து ஊரிலே உள்ளவர்களும் அந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு செல்வது வழக்கம். அதேபோல் அந்த துறவியிடம் ஏராளமான சீடர்கள் வந்து அவரிடத்திலே நல்வ நல்ல உபதேசங்களை கேட்டு செல்வதும் வழக்கமாக இருந்தது. ஒரு நாள் அவரிடத்திலே யாரும் வரவில்லை. அன்று அவருக்கு சில முக்கியமான பொருள் பொருள்கள் வாங்க வேண்டியது இருந்தது. மலையிலே இருந்து கீழே அவர் இறங்கி வர வேண்டும். அது படிகள் சிரமமாக உள்ள இடம். ஆனாலும் அவர் வரும்போது வந்து விட்டார். வந்து தனக்குரிய பொருள்களை எல்லாம் வாங்கி கொண்டு மேலே செல்லும் பொழுது மிகவும் வயது முதிர்ந்த காரணம், முதுமை, தடுமாற்றம், படியிலே ஏறி அந்த பொருளையும் சுமந்து கொண்டு செல்ல வேண்டும். அன்று எவரும் துணைக்கு வரவில்லை. அப்படி அவர் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு பனிரெண்டு வயது சிறுமி தன் கையிலே ஒரு நான்கு வயது பையனை தூக்கி கொண்டு சாதாரணமாக அந்த மலையின் மேல் ஏறி செல்கிறார் செல்கிறாள். துறவி அதனை இந்த காட்சியை பார்த்துவிட்டு அந்த பெண்ணை அழைத்து, அம்மா, என்னால் மலையிலே இந்த பொருளை கொண்டு மேலே வர முடியவில்லை. ஆனால் நீ இலகுவாக இந்த குழந்தையை தூக்கி கொண்டு செல்கிறாயே என்று கேட்டார். அதற்கு அந்த பெண் துறவியிடம் சொல்கிறாள், ஐயா, நான் சுமந்து செல்வது என்னுடைய சொந்த தம்பி அன்பு உயிர். ஆனால் நீங்கள் சுமந்து வருவது பொருள். அதனாலேதான் உங்களுக்கு அது சுமையாக தெரிகிறது. இந்த இடத்தே வள்ளுவர் சொல்கிறார், அன்பிற்கு முண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் என்று சொல்கிறார். அப்பொழுது அந்த துறவியினுடைய கண்களிலே ஒருவித ஆனந்த கண்ணீர் வடிகிறது. காரணம், நாம் துறவியாக இவ்வளவு காலம் இருந்தும் இந்த சிறு பெண் நமக்கு ஒரு விதமான கருத்தை சொல்லிவிட்டாள் என்று அவர் வியக்கிறார். அது இது போன்ற கருத்துக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நூல் காஞ்சி என்கின்ற யூடியூப் சேனலை பதிவு செய்வதோடு மற்றவர்களுக்கும் இந்த கருத்தை பகிர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நல்ல கதை.